வீட்டில் விரால் மீன் வளர்க்குறேன். அந்த விரால் மீனுக்கு பார்த்திங்கன்னா தீனி போடணும். தீனி போடணும் அப்படின்னா பார்த்திங்கன்னா அந்த மீன் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மீனை தான் வேட்டையாடி சாப்பிடும் விரால் மீன். அதுக்காக அந்த விரால் மீனுக்கு தீனி போடுறதுக்காக, குஞ்சு மீன் பிடிக்கிறதுக்காக வாட்டர் கேனில் கொஞ்சம் மைதா மாவு இதை எடுத்து கொண்டு வந்து குளத்துல போட்டிருக்கேன். போட்டு பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப நேரம் வேணாம், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணால் போதும். 10 நிமிஷம் வெயிட் பண்ணோம்னா அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா அந்த மைதா மாவு திங்கிறதுக்கு அந்த வாட்டர் கேனில் ஆட்டோமேட்டிக்காக அந்த சைடில் ஓட்டை இருக்குங்க இல்லையா, அந்த ஓட்டை வழியாக உள்ளே போயிடும். உள்ளே போணுச்சுன்னா நமக்கு வேணுங்கிற மீனை தீனி போடுறதுக்கு அதிலே பிடிச்சிக்கலாம். நம்ம வாட்டர் can உள்ளே போக மாட்டேங்குது. ஏன்னா அது ஓட்டை போட்டுருக்க சைடில், அதனால் தண்ணி ஃபுல்லாக லோடானால் மட்டும்தான் அது வாட்டர் can ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே ஃபுல்லாகவே முழுகும். இல்லைன்னா அப்படி தூக்கி தூக்கிட்டு தான் மேலே வந்துடும். அது நல்லா மீன் வந்து உள்ளே போகிற அளவுக்கு சைடில் இருக்க அந்த வாட்டர் can அது ஓப்பனை வந்து நல்லா கரெக்டாக மீன் உள்ளே போகிற அளவுக்கு நம்ம வச்சுட்டு வந்துடணும். அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நண்பர் ஒருத்தர் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காப்புல. பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பைட்ரு ஹூக்கு போட்டு தான் மீன் பிடிச்சிட்ருக்காரு. நாங்கள் வாட்டர் கேனை தூண்டி போட்டுட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மீன் அவருக்கு அடிச்சிருச்சு. மீன் பார்த்தீங்கன்னா அது புல்லு கெண்டை. ஊக்கு பார்த்தீங்கன்னா 2-3 ஊக்கு ஏறிடுச்சு ஒரே மீனில். ஏன்னா ஸ்பைடர் பால் செட்டில் ஊக்கு நிறையா இருக்கனால ஒரே மீனில் அத்தனை முள் ஏறிடுச்சு. அந்த மீனை தான் அந்த நண்பர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இன்னும் அது வரமாட்டேங்குது போல், 2-3 மீன் மாட்டினால, ஊக்கு மாட்டினால. ஆனால் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு 3 மீன் பிடிச்சி வச்சிருக்காப்புல. ஒரு புல்லு கெண்டை 1, 2 ஜிலேபி மீன் அவர் ஆல்ரெடி 3 மீன் பிடிச்சிருக்காப்புல. நினச்ச மாதிரியே வாட்டருக்கெல்லாம் மீன் கொஞ்சம் மாட்டிருக்குங்க. பாருங்கள், போட்டு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகுது. அந்த 10 நிமிஷத்தில் எத்தனை மீன் மாட்டியிருக்கு பாருங்க. அதில் இருக்குங்க. 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா மீன் எப்படி வந்து ஒரு 15 மீன் போல் மாட்டிருக்குங்க. அந்த பிடிச்ச மீனை நீங்களே பாருங்கள் நண்பர்களே. கலர் கலராக இருக்குது, ஒரு ரெட் கலரில்.